வணக்கம். ஒரு நாய் ஒன்று ரோட்டு மேலே நின்றுட்டு போகிற வர்ற காரை எல்லாம் நிறுத்துது. ஆனால் யாருமே அந்த நாயை பார்த்து நிறுத்தாமல் போயிடுறாங்க. ஆனால் ரொம்ப தூரத்தில் இருந்த வந்த காரில் ஒரு 5 பசங்க வராங்க. அவங்க அந்த காரை ரொம்ப தூரம் நிறுத்தி அந்த நாய் செய்கிறத பார்க்குறாங்க. அந்த நாய் மனுஷனை மாதிரி கையை தூக்கி தூக்கி வண்டியை நிறுத்துறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனால் இவங்க அதை பார்த்துட்டு அவங்கக்குள்ளே பேசிக்கிறாங்க, ஏதோ யாரோ ஏதோ பிரச்சனையில் இருப்பாங்க போல இருக்கு, இந்த நாய் அதான் கையை தூக்கி மனுஷரை மாதிரி காரை நிறுத்த பார்க்குது அப்படின்னு பேசிட்டு அவங்க அந்த நாய் பக்கத்தில் வந்து காரை நிறுத்துகிறாங்க. இந்த நாய் அந்த கையை காட்டுது நிறுத்துறதுக்கு. அந்த வண்டி நின்னதும் இந்த நாய் என்ன பண்ணுது, அது பாட்டுக்கு முன்னாடி நடக்குது. அப்போ அதில் ஒரு பையன் சொல்கிறான், 2 பேர் இறங்கி அந்த நாய் பின்னாடி போகிறோம், நீங்கள் கொஞ்சம் வண்டி எடுத்துகிட்டு எங்கள் பின்னாடி மெல்ல வாங்கன்னு சொல்லிட்டு நடக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் போனதும் அது ஒரு மலை பாதை சந்து. அங்கே ஒரு வீடு இங்கே ஒரு வீடு, தூர தூரமாக மலை மேலே இருக்குது, கீழே தண்ணி நின்று இருக்குது. அப்போ கொஞ்சம் தூரம் போனதும் இந்த கார் போக முடியாது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த காரில் 2 பேர் இருங்க, நம்ம 3 பேர் இந்த நாய் பின்னாடி போய் பார்ப்போன்னு. அப்போ ஒத்தையடி பாதையில் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. அப்போ அங்கே போகும்போது ஒரு வீட்டில் ஒரு வயசான அம்மா உயிருக்கு போராடிட்டு ரொம்ப முடியாமல் படுத்திருக்காங்க. அப்போ இவங்க 3 பேரும் என்ன செய்கிறாங்க, அந்த நாயையும் கூப்பிட்டுட்டு அந்த அம்மாவை தூக்கிட்டு வராங்க காருக்கு. அந்த அம்மாவை மெல்ல தூக்கிட்டு வந்து இந்த காரில் ஏற்றி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த அம்மா 2-3 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி பேசுகிறாங்க. அந்த அம்மா கண்ணை திறந்து பார்த்து இந்த பசங்கக்கிட்ட கேட்குறாங்க, யாரப்பா நீங்கள், எங்கேருந்து வந்தீங்க, என்னை வந்து இப்படி காப்பாற்றிருக்கீங்க, நீங்கள் யாருன்னு. அப்போ இந்த பசங்க சொல்கிறாங்க, அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு யாரும் இல்லைங்களாம்மா, இப்படி என்ன ஆச்சு உங்களுக்குன்னு. அப்போ அந்த அம்மா கதை சொல்கிறாங்க. 5-6 வருஷமாக விடாமல் மழை காலத்தில் தொடர்ந்து மழை அடிக்கிறனால இந்த கிராமத்தில் சரிவான பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் தண்ணி நிற்குதுன்னு சொல்லி குடிபெயர்ந்து போயிட்டாங்க தம்பி. ஏதோ நாங்கள் தான் போக்கிடம் இல்லாதவங்க தான் மேட்டு மேலே இருக்க ஒரு 10-20 குடும்பம் அங்கங்கே தள்ளி தள்ளி இருக்கிற இடத்த வச்சுட்டு காட்டில் கிடைக்கிற பொருள் பழ வகைகள் மற்ற வாசனை திரவியங்கள்லாம் வச்சு அதை விற்று சாப்பிட்டுட்ருக்கோம். இப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நாள் காட்டுக்கு போனவர் எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு வந்து ஜுரத்தில் வந்து படுத்துக்கிட்டார். நானும் அவருக்கு என்னென்னமோ செஞ்சு பார்த்தேன். அவர் ஒரு 6 மாதம் படுக்கை ஆகிட்டார் தம்பி. அப்புறம் அப்படியே அவரும் காலம் முடிஞ்சு போச்சு. நானும் அப்படியே இருக்கிற பொருள் நானும் அந்த வேலை தான் செஞ்சிட்ருந்தேன். அவர் போன பின்னாடி எனக்கு பூக்கடை இல்லாதனால அப்படியே இருந்தேன். என்ன தம்பி செய்ய முடியும், எனக்கு அவரை நினச்சி நினச்சி ரொம்ப முடியலப்பா, அப்புறம்தான் நடக்கவே முடியாமல் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அந்த அம்மா தன்னோட கதையை முடிக்கிறாங்க. அப்புறம் இந்த பசங்க சொல்கிறாங்க, அம்மா நாங்கள் வந்து வெளிநாட்டுக்காரங்க, இந்த கிராமங்களில் எந்தெந்த கிராமத்தில் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சுற்றி பார்க்க வந்தோம்மா. அந்த மலை பிரதேசத்தில் இது ஒரு படிப்புக்காக தாம்மா சுற்றி பார்க்குறோம், நாங்கள் இந்த ஆராய்ச்சி பண்ணுறதில் இருக்கிறோம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க தம்பி அப்படின்னு இந்த அம்மா சரின்னு. அப்புறம் இந்த அம்மாவை நல்லா கவனித்து எல்லாம் சேர்ந்து சரிங்கம்மா வாங்க உங்களை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு அந்த பசங்க இந்த அம்மாவை வீட்டில் கொண்டாந்து விடுறாங்க. விட்டதை இந்த அம்மா வந்து இந்த அம்மாவோட வீட்டில் வந்த பின்னாடி இந்த பிள்ளைங்க எல்லாத்தையும் தேடுறாங்க. எப்படி அந்த ஐயாவோட போட்டாவெல்லாம் எடுத்து காட்டுறான். இந்த அம்மா காட்டும்போது ஒரு பையனோட போட்டாவும் இருக்குது. அப்போ அதில் கூட வந்த பையன் சொல்கிறான், அம்மா இது எங்கள் அப்பா அம்மான்றான். அப்போது இந்த அம்மா சொல்கிறா, ஏம்மா நீங்கள் முதலே சொல்ல, இது யாரம்மா உங்களுக்கு, ஏம்மா இது முதலே சொல்லலைன்னு. அப்பா இது என் பையன்ப்பா, இவன் வந்து ஃபாரின் போயிட்டான்ப்பா, ரொம்ப நாள் காசு அனுப்பிட்டு இருந்தாப்பா, கொஞ்ச நாளாக எங்களுக்கு காசு வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அதில் தான் அவர் போய் காட்டில் போய் கிடைக்கிற மூலிகை கொண்டாந்து விற்று நாங்கள் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டோம்ப்பா. இப்போ அவன் உயிரோடு இருக்கானா என்னன்னு தெரியாதுப்பா, அதையே உங்ககிட்ட சொல்லுவானேன்னு நான் சொல்லலைப்பான்னு. அம்மா அவர் வேறு யாரும் இல்லைம்மா, அது எங்கள் அப்பா தாம்மா, நான் அவரோட புள்ளம்மான்னு. உடனே இந்த அம்மா அந்த பையனை கட்டி பிடிச்சி அழுகுது. அப்போது உடனே அந்த பையன் ஃபோன் பண்ணி அவங்க அப்பா கிட்ட சொல்கிறான், அப்பா நீ வாழ்ந்த கிராமத்துக்கு நம்ம பாட்டிக்கிட்ட வந்துட்டோம்ப்பான்னு அந்த பையன் ஃபோன் பண்ணி சொல்கிறான். அப்போ அவங்க அப்பா அதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், அவங்க அப்பா சொல்கிறாரு, தம்பி நான் அந்த கிராமத்துக்கு பணம் நிறையா தடவை அனுப்பினேன் தம்பி, பணம் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் யாருமே இல்லை, எல்லோரும் குடிபெயர்ந்து வேறு இடத்துக்கு போயிட்டாங்க, அந்த ஊரில் அழிவு வந்துருச்சு, வெள்ள அழிவு வந்துருச்சுன்னு தகவல் வந்ததுனால அந்த குடும்பமெல்லாம் போயிருச்சு என்னமோன்னு நினச்சப்பான்னு சொல்லி அவர் அழுகிறாரு. இல்லைப்பா, பாட்டி நல்லா உயிரோடு இருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலமை வந்தது, நான் கொண்டு போய் காப்பாற்றி கொண்டாந்து வச்சுருக்கேன்ப்பான்னு. உடனே அவர் சொல்கிறாரு, சரிப்பா உனக்கு இனி எத்தனை வருஷம் படிப்பு இருக்குன்னு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், எனக்கு இன்னும் ஒரு 2 வருஷம் படிப்பு இருக்குப்பா, நான் இந்த பாட்டி வீட்டை ரெடி பண்ணி நாங்கள் எல்லாம் இந்த பாட்டி வீட்லேயே தங்கிக்கிறோம்ப்பான்னு. அப்போ அப்பா சொல்கிறாரு, பாட்டி நல்லா சமைப்பாங்கப்பா, நல்லா பார்த்துக்குவாங்கப்பா அப்படின்னு. அப்போ இந்த பையன் சொல்கிறான், ஹோட்டலில் அங்கே இங்கே தங்கி சாப்பிட்றத விட இந்த கிராமம் நல்லா இருக்குப்பா, இந்த கிராம இயற்கை சூழ்நிலை, இங்கே இருக்கிற காற்று ரொம்ப அருமையாக இருக்குதுப்பா, நாங்கள் இந்த இடத்தையே கொஞ்சம் சுத்தம் பண்ணி எங்களுக்கு தங்கிக்கிறோம்ப்பா அப்படின்னு. அவங்க அப்பாவும் சரின்னு ஒத்துக்கிறாரு. அப்போது உறவுகள் என்றைக்கு இருந்தாலும் நம்மளை தேடி வரும்.